வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்கு சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பது திருக்கணித ரீதியாக கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனீஸ்வரர் மாற இருக்கிற காலகட்டம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். மிதுன ராசிக்கு பத்தாவது இடத்துக்கு வர்றார். மிதுன ராசிக்கு சனீஸ்வரர் எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. ஒன்பதாவது இடத்துக்குரியவர் ஒன்பதாம் இடத்திலே இருந்தார் இவ்வளவு நாளா. இப்ப பத்தாவது இடத்துக்கு மாறுறாரு. பத்தாவது இடத்துக்கு மாறுறது எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாகவே காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடங்கிறது மகரம், சனியோட வீடு. அங்க ஆட்சி வர்றார் சனீஸ்வரர். அதனால மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல வர்றது தொழில மேன்மையாக்கும். நாலாம் இடத்த சனி ஏழாவது பார்வையா பாக்குறதுனால கடுமையான உழைப்பு இருக்கும், ஆனா தொழில் மேன்மையும் இருக்கும். மூணாவது பார்வையா பன்னெண்டாம் இடத்தை பாக்குறதுனால தூக்கத்துல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அதே ராசியில குரு வர்ற காலங்கள் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்லாம் இருந்தாலும் அஞ்சாம் இடத்தை ஏழாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தை குரு பாக்குறார். அஞ்சாம் இடம் துலாம் வீட்டை குரு பாக்குறதும், தனுசு வீட்டை குரு பாக்குறதும், கும்ப வீட்டை குரு பாக்குறதும் மிக சிறந்த அமைப்பு. அதனால இந்த சனி பயிற்சியில இருக்கிற காலகட்டத்துல குரு பயிற்சி சிறப்பா இருக்கு, ராகு கேது பயிற்சியும் சிறப்பா இருக்கு. ராசிக்கு மூணுல கேது வரும், ராசிக்கு ஒன்பதுல ராகு வருவார். இந்த காலகட்டமும் ஒரு பொற்காலம்னு தான் சொல்லலாம். அதனால மொத்தமா இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தொழில் மேன்மை இருக்கும், கடுமையான உழைப்பு இருக்கும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், சமுதாயத்துல அந்தஸ்து கிடைக்கும், பூர்வீகத்துல நல்லது நடக்கும், நண்பர்கள், கணவர் அல்லது மனைவி, கூட்டு இது மூலியமாலாம் ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடவுளோட அருள் பரிபூர்ணமா இருக்கும். பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் அதிகமாவே கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். இதெல்லாம் குருவோட அருளால நடக்கிறது. சனீஸ்வரர் அருளால தொழில் மேன்மையாகும். ராகு கேது மூணாம் இடத்துக்கு கேது வர்றது உங்களுக்கு தைரியம், வீரம், எடுக்கிற முயற்சியில வெற்றி, இதெல்லாம் உங்களுக்கு சிறுதூர பயணம், இது மூலியமாலாம் நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறதும் சிறப்பு தான். ஒன்பதுல ராகு இருந்தாலும் அதுக்கு குரு பார்வை வந்துடுறதுனால அதுவும் உங்களுக்கு சிறப்பா தான் இருக்க போகுது. சனீஸ்வரரும் குருவோட மனையில வர்றதும் உங்களுக்கு நற்பலன்கள் தான் கிடைக்க போகுது. வேலை கிடைக்காதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. தொழில் சரியா அமையாதவங்களுக்கு நல்ல தொழில் அமையும், நல்ல மன வாழ்க்கை அமையும். இவ்வளவு நாளா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கும், ரெண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கும், பதவி, பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தெல்லாம் உயர்றதுக்கும் இந்த காலகட்டம் பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். இது தொழில் அதிபர்களுக்கு ஒரு சிறந்த காலம் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு படிப்பு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். இந்த காலங்கள் ஒரு பொற்காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு ரெண்டரை வருட காலங்கள் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சியும் நல்லா இருக்கு, குரு பெயர்ச்சியும் நல்லா இருக்கு, ராகு கேது பெயர்ச்சியும் சிறப்பா இருக்கு. அதனால இந்த காலம் ஒரு மிதுன ராசிக்கு ஒரு பொற்காலம். இந்த காலகட்டத்தை நீங்க சிறப்பா பயன்படுத்தி சிறப்பா வாழணும்னு மனசார வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.